ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன டிப்ஸ் தான். நீர் உரம், அதாவது சின்ன வெங்காய தொளி அல்லது பெரிய வெங்காய தொளி நம்ம எப்பயுமே வந்து வேஸ்டேஜ் கீழே கொட்டக்கூடாது. இதில் அவ்வளவு புரதச்சத்து, தாது உப்பு, விட்டமின்கள், calorie, vitamin C, B, potassium, செடிக்கு தேவையான பொட்டாசிய சத்துக்கள், மெக்னீசிய சத்துக்கள் நம்ம வந்து நிறையா கொடுக்குறனால இது வந்து நிறையா மொட்டுக்களும் தளிர்களும் அதிகமான பூக்களும் வந்து நம்மளுக்கு விடும். அதனால் கண்டிப்பாக வந்து வெங்காயத்தொலியை வந்து கீழே தூக்கி எறிஞ்சிடாதீங்க. இந்த பதிவு பார்த்ததுலேருந்து வெங்காயத்தொலியை நல்லா தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சு ஓவர் நைட்டு ஊற வச்சு அடுத்த நாள் ஒரு லிட்டருக்கு நான் மூணு லிட்ரு நாலு லிட்ரு கலந்து எல்லா செடிக்குமே வந்து நீங்கள் ஊற்றி விடுங்க. இதில் அதிகமாக வந்து பூக்கள் வந்து அதிகமாக பெறதுக்கும் இப்படி அதிகமான மொட்டுக்கள் செம்பருத்தியோ இல்லாட்டி கீரைகளோ காய்கறிகளோ எல்லாத்துக்குமே வந்து வெங்காயத்தொலி தண்ணியை வந்து நம்ம ஊற்றி விட்டால், ஏன்னா ஒரு நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு லிட்டருக்கு அஞ்சு லிட்ரு இல்லாட்டி மூணு லிட்ரு நல்லா கலந்து எல்லா செடிக்கும் அடிப்பகுதியில் ஊற்றி விடுங்க. இது மாதிரி பூக்களும் மொட்டுக்களும் இங்கே கவனிங்க. இந்த செம்பருத்தி இன்றைக்கி தான் எடுத்தேன். எவ்வளோ மொட்டுக்கள் வந்து கட் பண்ணி விட்டு அவ்வளோ பூக்கள் கொத்து கொத்தாக பூக்குதுங்க. இது மாதிரி உங்களுக்கு கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கணுமா? சின்ன வெங்காயத்தன் தொளி தொளி அல்லது பெரிய வெங்காயத்தொளி இதை வந்து ஓவர் நைட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சு இப்போ நம்ம ஊற வச்சுட்டோம். இது அஞ்சு ஒரு லிட்டருக்கு வந்து நான் மூணு லிட்ரு கலந்து இங்கே பாருங்கள், லைட்டாக நிறம் மாறி இருக்கும். எல்லாத்தையும் கையை வச்சு அரைச்சிட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கிளாஸ் வீதம் அடிப்பகுதியில் நல்ல மண்ணை வந்து கிளறி விட்டுருங்க. என்னைய மாதிரி பொது பொதுன்னு இருக்கணும். கிளறி விட்டு சுற்றி தண்ணியை வந்து ஒவ்வொரு கிளாஸு வீதம் எல்லா செடிக்கும் ஊற்றி விட்டுருங்க. இது இந்த டிப்ஸை மறந்துடாதீங்க. வெங்காயத்தொலி அதிசயமான ஒரு ஒரு அறுவடையை வந்து எடுக்கலாம். கண்டிப்பாக வந்து அவ்வளவு சத்துக்கள், புரதம், தாது, vitamin, calorie, vitamin B, C, C B இப்படி பொட்டாசியம், மெக்னீசியம் எல்லாமே இருக்கிறனால அந்த தொலியில் வந்து நம்மளுக்கு தண்ணி ஊற வைக்கிறனால சத்துக்கள் இறங்கி அறுவடை நிறைய தருதுங்க. இங்கே பாருங்கள், ஒன்லேயே வந்து ஆறு மொட்டுக்கள் இருக்குது. இதை வந்து நான் லாஸ்ட் வீக்கு போட்டுட்டு இந்த ரிசல்ட்டை தான் நான் காட்டுறேன். நான் காட்டக்கூடிய ஒவ்வொரு பதிவும் நான் முதலே வந்து ரிசர்ச் பண்ணிவிட்டு அடுத்து அந்த வாரத்தில் என்ன நடக்குது அப்படின்றதான் சொல்கிறேன். மறந்துடாதீங்க. ஒரு லிட்டருக்கு அஞ்சு அஞ்சு லிட்ரு இல்லாட்டி நாலு லிட்ரு கலந்து ஊற்றுங்க. வெங்காயத்தொலி தண்ணி அவ்வளவு மகசூல் தருதுங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஒரு இலை வந்து க்ரீனிஸ்ட்டாக பழுப்பு நிறமாக இருந்தது, க்ரீனிஸ்ட்டாக மாறும். அப்புறம் வந்து நிறையாவே சொல்கிறீங்க இந்த கருகுது இலையெல்லாம் அப்படின்றதுல தே தேவையான மட்டும் தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு இங்கே பாருங்கள், சப்போட்டா எவ்வளோ தள தளன்னு இருக்குது. லாஸ்ட் வீக் ஊ ஊற்றுனேன் இந்த தண்ணியை. அவ்வளவு நிறைய மொட்டுக்கள் விட்டு பெரிய பெரிய பூக்களும் பூக்குதாங்க. செம்பருத்தியை லாஸ்ட்டு வரும் பா காட்டுறேன். இதெல்லாம் எல்லா இன்டோர் பிளான்ட்டுக்கும் நம்ம இது வந்து ரேர் வெரைட்டின்னு சொன்னேன்ல, ரெட் கலர் டிசம்பர் அவ்வளோ தளிர் விடுது. இது வந்து டேபிள் ரோஸ் பதினஞ்சு, நான் பதினஞ்சு உரங்களில் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஒன்று ஒன்றா கொடுப்பேன். அந்த லிஸ்ட்டில் வந்து எது முக்கியத்துவம் வகிக்கும் என்னோடய தோட்டத்தில், மாடி தோட்டத்தில். அதனால் கண்டிப்பாக வந்து நிறையா பேர் வந்து நிறையா டிப்ஸு சொல்கிறீங்க, மறுபடியும் மறுபடியும் நிறையா போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இது வெண்டைக்காய் செடி ஒரு மாதிரி இருந்துச்சு. இது வந்து அரளி மேலே மொட்டை மாடியில் இருக்குது. அவ்வளோ இங்கே பாருங்கள், நான் ப்ரூஃபை காட்டுறேன். இன்றைக்கி இவ்வளவு பூத்துருக்கு பாருங்கள்.
வெங்காயத்தொலி தண்ணி அவ்வளோ ஒரு மகசூல் தருதுங்க. அதனால் கண்டிப்பாக வெங்காயத்தொலியை கீழே தூக்கி போடாதீங்க. கடையில் கூட கேட்டால் கார் மார்க்கெட்டில் கொடுப்பாங்க. அள்ளி சும்மா ரெண்டு கையை அப்படியே ஊற போட்டு, ரெண்டு கை அளவு ஊற போட்டு அஞ்சு லிட்டர் தண்ணியை கலந்து எல்லா செடிக்கும் ரெண்டு கிளாஸ் வீதம் கொடுங்க. இப்படி கொத்து கொத்தாக உங்களுக்கு பூ பூக்குங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சத்துள்ளது கழிவுகளை நம்ம கொடுத்தா இப்படி அழகழகாக வந்து செம்பருத்தி பூக்களும் கீரைகளும் நிறையா பூக்கள் மொட்டுகளும் விடுறதுக்கு சான்ஸு நிறையா இருக்குது. இதை நான் கண்கூட அன்னன்னைக்கு பூக்கிற பூ வந்தால் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால் இந்த பதிவு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெரிய பெரிய பூவாகவும் வருது. பத்து பூ பதினஞ்சு பூ பூக்குங்க. பாருங்கள், வாளியில் தான் வச்சுருக்கேன், பெயிண்ட் வாளியில். அவ்வளோ ஒரு பெரிய பூக்களுங்க. அதனால் கண்டிப்பாக இந்த பதிவு வெங்காயத்தொளி தண்ணி பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம நம்ம சேனலை ரெகுலராக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லுங்கள். இந்த டிப்ஸை மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கி நம்மளோட சேனலை போய் பாருங்கள். R M S S vlog. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வெங்காயத்தொலி கொடுத்த இவ்வளவு மகசூல். இது மாதிரி உங்கள் வீட்லேயும் பூக்களும் காய்கறிகளும் அதிகமாக பெறதுக்கு வெங்காயத்தொலி ஏன் ஓவர் நைட்டாக ஊற வச்சு ரெண்டு நாள் கூட ஊற வச்சு ஒரு லிட்டருக்கு நாலு லிட்ரு இல்லாட்டி ஐந்து லிட்ரு கலந்து ஒரு செடிக்கு வீதம் ஒவ்வொரு கிளாஸ் வீதம் கொடுங்க. இப்படி பூக்கள் வந்து அழகாகவும் நிறையா பூக்களும் மொட்டுக்களும் கண்டிப்பாக கிடைக்கும். இதை இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறுபடியும் சொல்கிறேன், டெய்லி வந்து நான் மற்றவங்களுக்கும் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். அவ்வளோ பூக்களுங்க, இங்கே பாருங்கள், நீங்களே கண் கூட பார்க்குறேன். அவ்வளோ பூக்கள் எனக்கு சாமிக்கு படைக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு ஹார்ட் ஒர்க் கொடுத்த கிஃப்ட்டு தான். இதே மாதிரி ஒவ்வொரு மாடித்தோட்டமும் கீழ்த்தரத்துலையும் வெங்காயத்தொலியை தண்ணியை யூஸ் பண்ணி இது மாதிரி மகசூல் பெறுங்க. கண்டிப்பாக ஷுவராக நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ரிசல்ட் கிடைக்கும். வெங்காயத்தொலி கொடுத்த ஒரு மகிமை, ஒரு அற்புதம். பாருங்கள், கீரை முதற்கண்டு சூப்பராக வருதுங்க. வெங்காயத்தொலி தண்ணி அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த வெங்காயத்தொலி எண்ணெயிலேருந்து தூக்கி போடாதீங்க. நல்லா ஒரு வாளியில் ஊற வச்சு ஒரு லிட்டருக்கு நாலு லிட்டரு அஞ்சு லிட்டரு கலந்து எல்லாத்துக்கும் ஊற்றி இது மாதிரி மகசூல் பெறுங்க. பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.